நண்டை பாருங்க, தலைவலி போன் பாஞ்சிடாது. எதுக்கு மாமா கத்தி போகாது உள்ள? கேளுங்க, 50 ரூபா, 50 எடு. முத்தலுக்கு 50 ரூபா. என்ன கணவரால பாருங்க, ஒரே இடம் தான். டக்குன்னு கேளுங்க. இப்படி போட்டா எப்படி இருக்கும்? நிறைய இருக்குதா?
எடுத்துகிட்டே தான் இருக்கேன்.
நண்பர்களே, புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள முத்துக்குடா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகிய மீனவ கிராமத்தில் தான் நம்ம இருக்கோம். இங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே மீன்கள்லாம் ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாகவும் அதே சமயத்தில் ரீசனபிளான விலையிலையுமே ஏலம் விடுவாங்க. இங்கே ஒவ்வொரு நாளும் பல ஊர்கள்லேருந்து மக்கள் வந்து ஏலம் எடுத்து பல ஊர்களில் சேல்ஸ் பண்ணுறதுக்கு இங்கே மீன் வாங்கிட்டு போவாங்க. ஆல்ரெடி 2 முறை நம்ம இங்கே வந்து வீடியோ எடுத்திருக்கோங்க. இப்போ மீன்பிடி தடை காலனால இப்போ வந்து என்ன மாதிரி மீன்கள்லாம் கிடைக்குது, இங்கே ஃப்ரெஷ்ஷாக மீன் வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் ஒரு சில பேரும் இங்கே மீன் வாங்குறதுக்கு வந்திருக்கோம். இங்கே என்னென்ன மாதிரி மீன்கள்லாம் இந்த மீன்பிடி தடை காலத்தில் கிடைக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த வீடியோடைய கடைசியில் இந்த மீன்பிடி தடை காலத்தில் முத்துக்குடாவில் மீன் ஏலம் எடுக்கிறது ஒர்த்தா இல்லை அப்படிங்கிறத கடைசியில் சொல்லியிருக்கேன். இப்போ இந்த வீடியோவில் என்னென்ன மாதிரி மீன்கள்லாம் இந்த நேரத்தில் ஏலம் விட்டாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். மீன் ஏலம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் கரெக்டாக 7:30 மணிக்கு காலையில் ஸ்டார்ட் ஆகும். ஒரு மணி நேரத்திலேயே ஃபுல்லாக முடிஞ்சிருங்க.
200 ரூபா, 200, 210, 220, 230, 240, 250 ரூபா. கேளுங்க, 200 ரூபா, 200, 210, 220, 220 ரூபா, 230, 240, 250 ரூபாங்க. உங்க பேர் சொல்லுங்க. 150 ரூபா, 150, 160, 150 ரூபாங்க.
இங்கே ஒரு நண்டு, நல்ல உயிரோட உள்ள நண்டு.
கேளுங்க, 600 ரூபாங்க, 600, 610, 620, 650, 660, 700 ரூபா, 710, 750, 800 ரூபான்னு கேளுங்க. என்ன இருக்குங்க? கேளுங்க.
840, 850, 860, நண்டு ரெண்டு 860 ரூபா, 860, ரெண்டு 860.
சூப்பரான மீனுங்க. செங்கனி, நகரை.
சரி, 800 ரூபா, 850, 850, 90 ரூபா, 900 ரூபா, 910 ரூபா, 920 ரூபா, 930 ரூபா, 950 ரூபா.
இல்லைண்ணா, இல்லைண்ணா. நண்டை பாருங்க. கேளுங்க, 650 ரூபா, 650, 660, 660 ரூபா, 670, ரெண்டு 670, ரெண்டு 670, 670, ரெண்டு பேரும் வேணுமா? போடுங்க, கொட்டுங்க மாதிரி பாதிய. அப்படியே கூட இருக்கப்பா. சரியாக தான் நிற்குது. கேளுங்க, 1000 ரூபா, 1000, 1000. ஆமாம். கேளுங்க, 100 ரூபா, 100, 110, 120, 130, 140, 150 இருக்குண்ணே. உங்க பேர் சொல்லுங்கண்ணே. உங்க பேரு? தர்மராஜ் அண்ணா, 150. கேளுங்க, 150 ரூபா, 150 கண்ணா, 150 ரூபா. கேளுங்க, 300 ரூபா, 300, 310, 320, 330, 340, 350, 360, 370, 390, 400, 450, 1400, விட்டுறாது ரெண்டு, 1450, 1500 ரெண்டு, 1900 எடுங்கண்ணே. பேர் சொல்லுங்க. முடியாங்க நண்ட பாருங்க.
கேளுங்க, 350 ரூபா, 350, 360, 370, 390, 400 ரூபா, 400 ரூபா எடுங்கண்ணே. உங்க பேர் சொல்லுங்க. ஆ? உங்க பேரு அண்ணா பாருங்க. கேளுங்க, 300 ரூபா, 300, 310, 320, 330, 300 கனவா, 340, 350, 350 ரூபா, 350.
350, 360, 370, 380, 390, 400, 410, 420, 430, 450, 460, 470, 480 ரூபா ராஜனே. 450 அளிக்கிறீங்க.
இல்ல, ஆமா, ஆமா. அதானா? கேளுங்க, 50 ரூபா, 50, எடு. முத்தலிக்கு 50 ரூபா, மருமகளுக்கு 50 ரூபா, முத்து மருமகளுக்கு 50 ரூபா. மீனை பட்டு பத்தி கொடுப்பா. மீனை பாருங்க. அது சூப்பரா இருக்கு. போடுப்பா. அதானே? கேளுங்க, 200 ரூபா, 200, 210, 220, 230, 240, 250, 260. எடுக்க மாட்டேன். கேளுங்க, 300 ரூபா, 300, 350, 360, 370, 390 வேணுமா? 400 ரூபா இங்க வேணுமா? ராஜி 80 ரூபா. ராஜன் 80 ரூபா. டேய், தாஜ்ரா. எழுதிட்டியா? போடு. நண்டை பாருங்க, தலைவலி போன் பாஞ்சிடும் அது. எதுக்கு மாமா கத்தி போகாது உள்ள? அடுத்த செய்தி. ஆ, கேளுங்க, கேளுங்க, 450 ரூபா, 450, 460, 400. அந்த பாருங்க. அந்த பாருங்க. கேளுங்க, 1000 ரூபா, 1000, 1050, 1100, 200, 300, 350, 400, 450, 500, 500 ரூபா எடுப்பா.
வாருங்க. ஏன் கொஞ்சம் எடுக்கிறோம்ல, உள்ள எடுத்து தரேன், ஏன் பரவாயில்லையா?
1500 ரூபா. இப்படி போட்டா எப்படி இருக்கும்? நிறைய இருந்துச்சா? கேளுங்க, 1700 ரூபா, 700, 750, ரெண்டானே. ஆயிரத்தி, நான் ரெண்டு ரூபா நல்லா வாங்குங்க. ரெண்டு ரெண்டு மூணு பிரிச்சுக்கோங்க. 1700, 1800 ரூபா, 1800 ரூபா. கொடுங்க, கொடுங்க, கொடுங்க.
உங்களுக்கு என்ன?
அப்படிங்க. ஆயிரத்தி இது வரைக்கும். 1800 ரூபாய்க்கு. நான் நண்டு மீன், நண்டு மீன். நான் கணவரால பாருங்க. ஒரே இடம் தான். டக்குன்னு கேளுங்க. கேளுங்க, 600 ரூபா, 600, 610, 620, 630, 640, 650, 660, 670, 690, 700 ரூபா. தொண்டி இழிக்க.
650 ரூபான்னு சொன்னேன்.
கேளுங்க, 600 எடுங்க, நம்மள தான்.
நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. புதுக்கோட்டை மாவட்டம் முத்துக்கிடாவில் இந்த மீன்பிடி தடைகாலத்தில் என்னென்ன மாதிரி மீன்கள்லாம் வந்துச்சு அப்படிங்கிறத நம்ம காட்டியிருப்போம். மற்ற நாட்களை விட ரொம்பவே சுமாரான மீன்கள் தான் இங்கே வந்துச்சு. நண்டு அதிகமாக வந்துச்சுங்க. மற்றபடி அந்த பச்சை இறால், வெலை மீன், செங்கன் இந்த மாதிரி மீன்கள்லாம் வந்து ரொம்பவே குறைவு, வரவே இல்லைன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து மீன்கள் வந்து ரொம்பவே குறைவாக இருந்துச்சு. நம்ம போன இடத்துல ஏமாற்றம் தான் சொல்லலாம். நம்ம எதிர்பார்த்தது போனது வேறு, ஆனால் இதில் வந்து ரொம்பவே கம்மியாக இருந்துச்சு. வந்ததுக்காண்டி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நண்டு கொஞ்சம் வாங்கியிருந்தோம், மீன் கொஞ்சம் வாங்கியிருந்தோம். இந்த மீன்பிடி தடை காலத்தில் முத்துக்கிடாவுக்கு போகிறது வந்து உண்மையிலே அந்த அளவுக்கு ஒரு பெருசாக ஒர்த்து இருக்காது. அதே சமயத்தில் மீன்பிடி தடைக்காலம் முடிஞ்ச பிறகு இந்த முத்துக்கிடா கிராமத்துக்கு நீங்கள் மீன் வாங்குறதுக்கு போனீங்கன்னா ரொம்பவே ரீசனபிளான ப்ரைஸில் ரொம்பவே ஃப்ரெஷ்ஷான மீன்கள் இங்கே வாங்கலாம். ஆல்ரெடி நம்ம ரெண்டு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்க்கை நான் ஃபஸ்ட் கமெண்ட்டில் கொடுக்குறேன். அதில் போயிட்டு பாருங்கள், என்னென்ன வகையான மீன்கள்லாம் எவ்வளோ சீப்பாக இங்கே ஏலம் விட்டாங்க அப்படிங்கிறத நீங்கள் அதில் பார்க்கலாம். மீன்பிடி தடைக்காலம் இந்த மாதம், அதாவது ஜூன் மாதம் 14ஆம் தேதி முடியுது. 15ஆம் தேதியிலேருந்து இந்த ஊரில் ஃப்ரெஷ் மீன் கிடைக்கும். இந்த ஊர் எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அதே மாதிரி புதுக்கோட்டை மாவட்டம் மீமிசல்லேருந்து ஒரு 5-6 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த ஊர் இருக்குதுங்க. ஸோ நீங்கள் வாய்ப்பு கிடைச்சின்னு சொன்னால் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள இந்த முத்துக்குடா மீன் கிராமத்துக்கு போயிட்டு நீங்கள் மீன் வாங்கி பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை லீவுங்க. மற்ற எல்லா நாட்களையுமே மீன் ஏலம் விடுவாங்க. ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாகவும் கிடைக்கும். அதே சமயத்தில் ரீசனபிளாக இருக்கும். மீன்பிடி தடைக்காலம் முடிஞ்ச பிறகு.